ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்பிரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ராமானுஜா ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா.
தமிழ்நாட்டில் பரம வைதிக குடும்பத்தில் பிறந்தமையால் வடமொழி வேதங்களையும் தென்மொழி வேதங்களாகிற ஆழ்வார்களின் அருளிச் செயல்களையும் ஒருமைப்படுத்தி சங்ககாலம் முதலாகவே தமிழ்நாட்டில் விளங்கி வந்த இருமொழி ஒருமைப்பாட்டு நெறியான விசிஷ்டாத்வைத வைணவ நெறியை நிலைநாட்டினார் ஸ்ரீ ராமானுஜர். இம்முறையில் தென்னாட்டுக்கும் வடநாட்டுக்கும் தென்மொழிக்கும் வடமொழிக்கும் ஒருமைப்பாட்டின் முழு உருவமாக விளங்குகிறார் இப்பெரியவர் ஸ்ரீ ராமானுஜர். இவரது கொள்கைகளை சுருங்கக் கூறுவோம் இனி. உலகிலுள்ள எல்லா பொருட்களும் சித், அசித், ஈஸ்வரன் எனும் மூன்று வகையில் அடங்கும். இவற்றில் சித் அல்லது சேதனம் என்பது அறிவுள்ள ஜீவர்கள். அசித் அல்லது அச்சேதனம் என்பது அறிவற்ற பொருட்கள். சேதனரான ஜீவர்களும் கணக்கற்றவர்கள். அச்சேதனமான பொருட்களும் கணக்கற்றவைகள். உண்மைப் பொருட்களான இவை அனைத்தையும் என்றும் தன்னை விட்டு பிரியாத சரீரமாக கொண்டவனாயிருக்கும் ஸ்ரீமன் நாராயணனே ஈஸ்வரன் எனப்படும் பரம்பொருள். சத்வம், ரஜஸ், தமஸ் என்னும் முக்குணங்கள் கொண்ட மூல பிரகிருதி என்னும் அச்சேதன பொருட்களின் விகாரமான இவ்வுலகம் அந்த நாராயணனால் அவ்வப்போது ஆக்கி அழித்து அழிக்கப்பட்டு அவனது அளவிலா விளையாட்டுக்கு இலக்காவதால் லீலா விபூதி எனப்படுகிறது.
எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் சந்தை முறை வகுப்புகள், ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம், ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள், பஜன் மற்றும் யோகா இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698.
ராமானுஜா ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா.